Praise the Lord.
உலக கிறிஸ்தவர்களின் தலைவர்கள் 21. திருத்தந்தை கொர்னேலியூஸ். கிபி 251ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் நாள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் 21வது திருத்தந்தை புனித கொர்னேலியூஸ் ஆவார். இவர் கிபி 253ஆம் ஆண்டு ஜூன் வரை ஆட்சி செய்தார். கொர்னேலியூஸ் எனும் லத்தீன் பெயருக்கு கொம்பு என பொருட்படும் கோர்னு, அதாவது உறுதியான என்னும் குடும்ப பெயரிலிருந்து பிறந்து இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கிபி 249 டு 251 காலகட்டத்தில் ரோமையை ஆட்சி செய்த டேசியஸ் என்பவர் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தினார். அரசு நியமித்த அதிகாரிகளின் முன்னிலையில் கிறிஸ்தவர்கள் ரோமை தெய்வங்களுக்கு பலி செலுத்த வேண்டும் என்றும், அவ்வாறு செய்ய மறுத்தால் சாவை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் ஆணை பிறப்பித்தார். அரசனின் ஆணைக்கு பணிந்து பலி செலுத்த மறுத்த கிறிஸ்தவர் பலர் கொல்லப்பட்டு மறைசாட்சிகளாக உயிர் துறந்தனர். அரசனுக்கு அஞ்சி தங்கள் உயிரை காக்கும் வண்ணம் பல கிறிஸ்தவர்கள் பலி ஒப்பு கொடுத்தனர். கிறிஸ்தவம் துன்புறுத்தப்பட்ட காலத்தில் தங்கள் உயிரை காக்கும் எண்ணத்துடன் அரச ஆணைக்கு பணிந்து ரோமை தெய்வங்களுக்கு பலி செலுத்தி கிறிஸ்தவத்தை மறுதலித்த கிறிஸ்தவர்கள் தங்கள் தவற்றினை உணர்ந்து மனம் மாறி மீண்டும் கிறிஸ்துவ சபையோடு இணைய விரும்பினர். அவர்களை மீண்டும் திருச்சபையில் ஏற்பது குறித்து இருவித கருத்துக்கள் எழலாயின. கிறிஸ்துவத்தை மறுதலித்தவர்கள் மனம் திரும்பி மீண்டும் திருச்சபையில் சேர விரும்பினால் அவர்கள் மீண்டும் ஒரு முறை திருமுழுக்கு பெற வேண்டும் என்று நோவாசியன் குழுவும், தங்கள் தவறுக்கு வருந்தி மீண்டும் சபையில் புக முறையாக திருமுழுக்கு கொடுக்க வேண்டியதில்லை, அவர்கள் உண்மையாகவே மனம் தெரிவித்தால் போதும் என்றும் திருத்தந்தை கொர்னேலியூஸ் கூறினார். அவருக்கு ஆதரவாக புனித சிப்ரியான் என்னும் தலைச்சிறந்த இறையியல் அறிஞரும் கருத்து தெரிவித்தார். ரோமை மன்னன் டேசியஸ் கிறிஸ்துவத்தை கடுமையாக துன்புறுத்தினால் அது தானாகவே அழிந்து போகும் என்று நினைத்தார். இன்னொரு திருத்தந்தை பதவி ஏற்காமல் தடை செய்தார். ஆனால் அச்சமயத்தில் கோத் இனத்தவர்கள் பால்கன் பகுதியில் தாக்குதல் நிகழ்த்தியதால் அவர்களை எதிர்த்து போரிடும் பொருட்டு டேசியஸ் தமது படைகளோடு புறப்பட்டார். அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு கிறிஸ்தவர்கள் புதிய திருத்தந்தையை தெரிந்தெடுத்தார்கள். 14 மாத காலமாக திருத்தந்தை பணியிடம் வெறுமையாகவே இருந்தது.
திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட மிக தகுதி வாய்ந்தவராக கருதப்பட்ட மோசே என்பவர் சிறையில் அடைக்கப்பட்டு கொல்லப்பட்டார். அவருடைய சாவை தொடர்ந்து நோவாசியன் தாம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படலாம் என்று எதிர்பார்த்தார். ஆனால் கிறிஸ்தவர்கள் கொர்னேலியுஸை திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தனர். அவரும் தயக்கத்தோடு அப்பதவியை ஏற்றுக்கொண்டார். கொர்னேலியுஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அறிந்த நோவாசியன் மிகுந்த சினம் கொண்டார். தாம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற குறை ஒரு புறம் இருக்க, கிறிஸ்தவத்தை மறுதளித்தவர்களை மறு திருமுழுக்கு கொடுக்காமல் திருச்சபையில் மீண்டும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூறிய ஒருவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது முறையல்ல என்று அவர் எண்ணினார். எனவே நோவாசியான் நானே திருத்தந்தை என்று கூறி தம்மை தாமே திருத்தந்தை நிலைக்கு உயர்த்தி கொண்டார். இவ்வாறு நோவாசியான் என்னும் ரோமை குரு கொர்னேலியஸ் திருத்தந்தைக்கு எதிரான எதிர் திருத்தந்தையாக மாறினார். திருச்சபையில் ஒரு பிளவு ஏற்பட்டது. கொர்னேலியுஸ் திருத்தந்தையாக மாறியதைத் தொடர்ந்து நோவாசியான் தம் நிலைமையை இன்னும் அதிக கடுமைப்படுத்தினார். கிறிஸ்தவர்கள் தம் மதத்தை மறுதலிப்பது போன்ற கொடிய பாவத்தை கட்டிக்கொண்டால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பே கிடையாது என்றும், கடவுளின் நீதி இருக்கையின் முன் இறுதி தீர்ப்பின் போது மட்டுமே அவர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாற முடியும் என்றும் நோவாசியன் கூறலானார். இதுவே நோவாசிய கொள்கை என்று பெயர் பெறலாயிற்று. இதைத் தொடர்ந்து கொர்னேலியுஸ் ரோமையில் ஒரு சங்கத்தை கூட்டினார். அதில் 60 ஆயர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் கொர்னேலியுஸை முறைப்படியான திருத்தந்தை என்று உறுதிப்படுத்தியதோடு எதிர் திருத்தந்தையாக தம்மை அறிவித்துக் கொண்ட நோவாசியனையும் சபை நீக்கம் செய்தனர். மன்னன் டேசியுக்கு பிறகு காலஸ் மன்னரானார். அவரும் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கினார். கிபி 252ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மன்னனின் ஆணைப்படி திருத்தந்தை கொர்னேலியுஸ் கைது செய்யப்பட்டு ரோமையின் துறைமுகப்பட்டினமாகிய சீவிதா வேக்கியா எனும் இடத்துக்கு நாடு கடத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஓராண்டு சிறைவாசத்துக்கு பின் அவர் மறைசாட்சியாக உயிர் துறந்தார். சிறையில் இருக்கும்போது அவருக்கு ஆதரவாக புனித சிப்ரியான் உருக்கமானதொரு கடிதம் எழுதினார். கொர்னேலியுஸின் உடல் ரோமைக்கு கொண்டு போகப்பட்டு ஆப்பியா நெடுஞ்சாலையில் உள்ள கலிஸ்துஸ் கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய கல்லறை மீது வைக்கப்பட்ட கல்வெட்டு லத்தீன் மொழியில் உள்ளது. அதற்கு முன்னர் கிரேக்க மொழி பயன்படுத்தப்பட்டு வந்தது. புனித கொர்னேலியுஸின் பெயர் ரோமை திருப்பலி நூலில் நற்கருணை மன்றாட்டில் சேர்க்கப்பட்டது. அதுபோலவே அவருடைய நண்பரும் ஆதரவாளருமான புனித சிப்ரியானின் பெயரும் அதில் இடம்பெற்றது. இந்த இரு புனிதர்களின் திருநாளும் செப்டம்பர் 16ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது.